என்னப்பா நேரமும் போய் கொண்டிருக்குது. ஒரு எலெக்ஷன் ஒன்றில் குதிச்சப்பா வேலைகள் போடுது இல்லையா? அவனுக்கு வேலைகளை புரிச்சு கொடுத்தது பொடிகளோடும் செய்கிறாங்க இல்லையா? இஞ்சார எல்லா பக்கம் என்ன கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறாங்க. என்றாலும் நான் கைவிட போகிறதில்லை. அடுத்த திட்டம் இருக்குது. பொடியால தம்பிங்கவா, என்னடாப்பா என்ன மாதிரி வேலைகள் எல்லாம் எல்லாம் கிட்ட வந்துட்டுடாப்பா.
ஐயா
எலெக்ஷன் விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது ஐயா. நான் இப்போ எல்லாம் அப்படியெல்லாம் செட் பண்ணி போட்டேன்.
ஓ
ஆதரவு தாரவு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி படித்த படித்த ஆட்களை தான் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ஆ
சரி, ஓஎல் வரைக்கும் படித்தாக்கள் காணும் ஐயா.
பள்ளிக்கூடம் போகாட்டியும் பரவாயில்ல.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களே இல்லை இப்போ படித்தாக்கள் வேணுமென்னு சொல்லி.
என்னடா அது சரி, படித்தாக்கள் தேவை, அற படித்தாக்களும் தேவையில்லை.
ஓ ஓ ஓ
ஏனெண்டா அப்புறம் அவங்கள வச்சு மேய்க்கிறது சரியான கரைச்சல்.
ஓ அது சரி அது சரி அது சரி.
அப்புறம் எல்லாத்துக்கும் இப்போ நான் கேள்வி கேட்குற மாதிரி கேள்வியோட நிற்பாங்க.
இல்லை இல்லை இல்லை,
கொஞ்சம் மட்டா இருக்கணும் மக்கள்.
அப்படி என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் தனியாக ஒரு ஆள் தான் படித்தாளா இருக்கணும் பண்ணுறீங்களா அதில்?
ஆ அவ்வளோத்துக்கு இல்லை தெரியும் தானே ஒரு அளவுக்கு. இப்போ நான் டாக்டர் ரெண்டாயிரத்தில் நான் கொஞ்சம் கூட படிப்பு தானே.
ஓ ஓ ஓ
அப்போ நான் சொல்கிறத கேட்பாங்களா? இப்போ ஏன்னா பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஓ ஓம் ஐயா.
வேற போய் பார்த்தீங்கன்றதுன்னா சும்மா எத்தனை இதுகள் எனக்கா செய்கிறாங்க.
ஓ ஓ அடுத்தது இப்போ கட்சிக்கான கொடி ஒன்று கீரை கொடுத்து கிடக்கு ஐயா.
அப்படியா?
ஓ, இப்போ அது வந்து என்ன கலரில் போடணுமெண்டு? இப்போ சிவப்பு மஞ்சள் அந்த மாதிரி ஏதாவது?
எப்படியும் நீங்கள் பார்த்தீங்களா ஆஸ்பத்திரி வழியல்ல டாக்டர் மேரன்னு சொன்னால் எல்லாம் பச்சை கொடி தான்.
ம். ஓ ஓ
பச்சை ஒரு ப்ளஸ்ஸாக போட்டுவிடுவாங்க.
இல்லை, பச்சையில் ப்ளஸ்ன்றதை விட ஐயா நான்
எல்லாம் ப்ளஸ்ஸாகவே போகட்டும், மைனஸ் வேண்டாம்.
இல்லை, நான் என்னண்டா இந்த காதுக்கை வச்சு நீங்கள் சோதிப்பீங்களே ஐயா.
டெலஸ்கோப்.
ஓ, அது போடுவோன்னு பார்க்குறேன்.
ஓ
இல்லைன்னு சொன்னால் இப்போ அர்ச்சனா பில் அம்பு அது ஏதாவது அதில் போட்டு எடுப்போம்.
பில் அம்பொண்டு போட்டிங்களா இப்படி ஒரு அம்பொண்டு வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். என்ன
அது அந்த அம்பு அம்பு ஓகே ஐயா, அப்படி செய்கிறது.
அப்படி செய்கிறது ஓகே தான்.
ஓ
இனி யார் தீர்மானிக்க போடுறாங்களன்றது தானே தெரியாத.
இல்லை இல்லை, இப்போ இல்லை நீங்கள் தானே ஐயா, எல்லாம் தான் எல்லாம் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்களா?
நான் தானே என்ன
இப்போ நீங்கள் கதிரையில் இருந்த மாதிரி ஐயா, இல்லைங்க ஐயா.
அதுதானே என்னண்டு செய்ய போகிறோம்னு தெரியல.
இப்போ இல்லை இல்லை, அதெல்லாம் இப்போ நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்களோ எல்லாம் நான் உங்களை வடிவாக செய்து வச்சிருப்பேன் ஐயா.
ஓ
சரியோ?
மற்ற போஸ்டர்கள் அடிக்குங்கோ.
அடுத்தது ஐயா எனக்கு
ஆள் உயரத்து கண்ணாடியும் நான் போடுவேன்.
ஓ ஓ போஸ்டர் போஸ்டர் அடிக்கிறேன்.
கண்ணாடியை போட்டுட்டு நான் இப்படி கையை கட்டிக்கொண்டு தூர நோக்கண்டு நிற்பேன்.
ஓ
மற்ற இந்த சிந்தனை என்று நான் சொல்லி இப்படி செய்வேன்.
ஓ
அப்போ அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் பெரிய ஆள் உயர போஸ்டர் அடித்து எங்க பேனையெல்லாம் கட்டி வைக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ அப்போ ஐயா கொடி விஷயம் சரி.
ஓகே.
அடுத்தது வந்து லட்சினை இருக்குது தானே, லட்சினை லட்சினை லோகோ லோகோ.
லட்சணம் லட்சணம். ஓ லோ
ஓ, லோகோவிலேயும் வந்து நாங்கள் இந்த அம்பு வில்ல போடுவோமா இல்லை உங்களோட முகத்தை அப்படியே நாங்கள் பென்சிலால் டெக்ஸ்ட் பண்ணின மாதிரி போடுவோம்ன்றீங்களோ? கண்ணாடி அப்படி உங்களோட முகம் மட்டும் போட்டுட்டு மேலே கட்சியின் பேர் ஏன் அடிச்சு விடுவோம்.
அப்படியேன்றீங்களோ?
ஆ
அது நீங்கள் சொல்கிற முறையில் பிரச்சனை இல்லை தான்.
இல்லை, அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அந்த கொஞ்சம் அது தெரியும் தானே அப்படி வரணுமெண்டு.
விளங்குது விளங்குதோ.
சும்மா ரவுண்ட் ஷேப்பில் உங்களோட முகம் அதில் நிற்க வைக்கல.
ஓ
உங்களோட அந்த கலராக வராது, பென்சில் ட்ரோ பண்ணுறோம் தெரியும் தானே. ஓ, அதில் அதை மாதிரி செய்வோம்னு பார்க்குறேன்.
ஓம் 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 தெரியும். ஆ
அப்போ அது ரெண்டாவது விஷயம் ஐயா.
ஓகே.
அடுத்தது வந்து இப்போ கட்சியின் பேர் என்னன்றது தானே ஐயா. இப்போ அடுத்த முக்கியம்.
பேர் வந்து காக்கு கீக்கு போகலாது.
ஓ
நல்ல ஒரு பேராக இருக்க வேணும். இதுக்கு கிட்ட வரட்டும் மச்சான், எல்லாம் செய்யலாம் விளங்குத. இப்போ அந்த நேரம் உங்களுக்கு தெரியும் தானே என்ன
தமிழ் மக்கள் வெற்றி கழகம் உண்டு
அது ஏற்கனவே கிடக்கல இந்தியாவில்.
கிடக்கு என்ன என்ன சும்மா அடிச்சு விடுவோம் வாக்க.
என்ன நீங்கள் எங்கேயோ கேள்விப்படவில்லை. இது வந்து நல்ல பேராக இருக்கணும்.
ஓ ஓ
அதாவது வந்து சும்மா பார்த்தோன்னே இளைஞர்கள்லாம் சும்மா பொங்க வேணும், பிரச்சனைகளை தட்டி கேட்க வேணும்.
தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் அர்ச்சுனா கழகம் அந்த மாதிரி இல்லையா?
அப்படி என்று என்ன கழகத்தை போட போறீங்க?
முழுக்க முழுக்க நீங்களாக தான் இருக்கணும். நீங்கள்லாம் எல்லாருக்கும் பொங்கல் வடையல் வைக்க வேணும் ஐயா. அதுதான்.
அப்படியா?
ஓ அதுக்காண்டி தான் நான் உங்களோட தலையில இருந்து வைக்கிறேன், லட்சினையில இருந்து எல்லாம் உங்களோட இதில் வைக்கிறேன்.
ஆ
ம் அடுத்தது அந்த விஷயம் இருக்கட்டும் ஐயா.
ஆ
அப்போ நாங்கள் அந்த கொடி இதை பார்ப்போம்.
ஆ ஓ
அடுத்தது இதையா ஒரு மௌன வாக்கியம் ஒன்று அமைக்கணும் ஐயா. இப்போ
மௌட வாக்கியம் நான் சொல்கிற முழுக்க மௌட வாக்கியம் தான். சும்மா ஃபேஸ்புக் லைவ்ல போனால் எல்லாமே மௌட வாக்கியம் தான்.
இல்லை அதுதான் ஐயா எங்களால் வெளியில் தலை எங்களுக்கு வெக்கமாக கிடையாது தலை காட்டினாங்க.
தேவையான வாக்கியத்தை எடுத்து வெளுத்து வாங்கி விடுவோம். எல்லாத்தையும் தொகுத்து. ஏன்
நீங்கள் 68 எல்லாம் வருதான் எல்லாம் மௌன வாக்கியமாக விடையக்கல, அது நல்ல விஷயம்தான்.
அப்படி இல்லை, நாங்கள் சமூகத்தை சில கருத்தை சொல்லி ஆணித்தரமாக சொல்லணும், திருப்பி திருப்பி சொல்லணும்.
அப்போ இந்த இந்த ஓ ஓ அதுதான் அந்த என்ன அந்த கலைஞர் ஐயா இருக்கிறார்.
அப்போ தான் கேட்பாங்க. 10 தரம் சொல்லணும். ஓமோம்
கலைஞர் ஐயா என்ன சொல்றாரு அவர்கிட்ட மௌன வாக்கியத்தில்? தமிழர்களே தமிழர்களே.
கடலில் கட்டி கட்டுங்கிறாங்க. அப்புறம் அதை ஒரு பேய் வேலை கட்டி போட்டு அடுத்த நாள் செத்து போவேன்.
அப்ப நான் என்ன யோசனாண்டா ஐயா, என்னை கட்டி குளத்தில் கட்டி போட்டாலும் நான் மீன்களுக்கு இரையாவேன்.
ஓ
அந்த மாதிரி நீங்கள் அந்த இல்லை அப்ப நீங்கள் எல்லாரும் ஐயா சொல்றீங்க, எல்லாரும் சொல்றான்டானே தீர சொல்லுவோம்.
ஏன் நான் நல்ல மாதிரி இருக்கிற விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இப்போ என்ன சொல்லுங்க, சுடுறாண்டா நெத்தியில் சுட வேணும், சரிதானே?
ஓ
சும்மா ஒளிச்சு மறைக்கக்கூடாது.
ஓ ஓ
அது கடலில் குளத்தில் கட்டி போட்டால் அது சும்மா பிரியோசனம் இல்லாமல் போடும்.
ம்
மீன் தின்ற அளவுக்கு எங்களோட வாழ்க்கை இருக்கக்கூடாது.
ம் அப்ப மௌன அப்படின்னு எப்படி செய்வாங்க?
நேருக்கு நேர் மோதம். எப்படி
சுட்டா நெத்தியில அது.
சுட்டா சுடுறா நெத்தியில. புதிய கட்சி தொடங்கினார் வைத்தியர்.
அப்ப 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 அதை செய்வோம் ஐயா.
நல்லா இருக்குது. வாங்க போஸ்டர் எல்லா மீடியாவிலும் போஸ்டர் வர வேணுமே, பெரிய இடத்துல வர வேணும், சரிதானே?
ஓ இல்லை இல்லை அது வேறும் அது வேறும் ஐயா. ஓ ஓ அடுத்தது ஐயா இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ஓ
இப்போ நீங்கள் மேடையில் பேசைக்கல உங்களோட வெற்றி சின்னத்தை காட்டுத்தானே வேணும் கையால்.
ஓ
இப்போ அது என்னண்ட ஐயா காட்ட போறீங்க?
அது என்னண்டு காட்ட போடுறேன்றது எனக்கு தெரியல. இப்படி காட்டுவோமோ இல்லை இப்படி காட்டுவோமோ இல்லை எல்லாம் தொப்பி தொப்பியான்னு இப்படி காட்டுவோமோ,
இப்படி இல்லை இப்படி மறைஞ்சு நின்று இப்படி ஏதாவது அந்த ஸ்டைலாக ஐயா.
எல்லாம் பின்ன இப்படி உழைச்சு நின்று காட்டுவோமோ,
இன்னும் ஒரு இது வந்து இருக்கு ஐயா, அந்த பிஏன்ற படத்தில் அந்த பிஏ இப்படி இப்படி அந்த
இப்படி இப்படி ரஞ்சிதமே பாட்டு காடுன மாதிரி காட்டினாலும் நல்லா இருக்கும்.
அப்படி காட்டுங்களேன் ஐயா.
இப்படியா என்ன இப்படி காட்டினா லூசன் பைத்தியாரன்ட்டு கேட்குறான்.
ஓ இல்லை இல்லை அந்த அந்த மேலே போய் இப்படி இப்படி இப்படி
நீங்கள் ஐடியாக்காரன்னு சொல்லி ஒரே ஐடியா அட்ரஸ் இல்லாமல் பண்ணுற வேலை போல எங்கடா.
இல்லை இல்லையா இல்லை அந்த கை சின்னங்கள் முக்கியம் ஐயா.
பாப்போம் பாப்போம் ஏதோ
அதுதான் சரி இல்லையா? இல்லையா ஐயா எப்படி செய்வோம் ஐயா?
எப்படி ஆ
உங்களோட பாணிங்க நீங்கள் ஒவ்வொரு வசனத்துக்கும் இப்படி இப்படி செய்வீங்க,
இப்படி என்ன இப்படி போட்டால் நல்லா இருக்குமே. நல்லா இப்படி இப்படி கொக்கான் ஏன் தானே ஏன் 90 கிட்ஸ் கொக்கான்
இப்படி இப்படி போவீங்க கொக்கான் பட்டினவாய். ஆ அப்போ ஐயா கட்சிக்கு பேர் கொக்கான் வைக்கணுமா?
கொக்கான் வைக்கிறத விட இந்த கட்சி இந்த போஸ்டரை பாருங்க, இதில் மித நிற்கிற போஸ்டரை இப்படி இப்படி கை காட்டுற மாதிரி
இப்படி இப்படி இப்படியா இப்படி இப்படியா? ம் ம் அப்போ இப்படி செய்வோம் ஐயா. இது உங்களுக்கு சுகம், உங்களுக்கு நெடுக வாரது இல்லை.
அப்படி இப்படி என்றாலும் ஓகே தான். அப்படி கொடுக்கல உண்மையாக அதை நீங்கள் பார்க்கல நல்லா இருக்கும்.
இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ கட்சியின் பேரும் சுடுறாண்டா நெத்தியில சுடுவோம்.
ஓ
அடுத்து இப்படி நீங்கள் காட்டேக்கிலே இங்கே பாருங்க.
அடிக்கிறேன்டா புடரையிலே அடி.
இல்லை இல்லை, இப்படி காட்டேக்கிலே சுடுற மாதிரி தாங்கிறாரு.
அப்போ இப்படி அப்படி வச்சாலும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமே இருக்கும்.
ஆக்கள் பயப்படுவீங்க. ஓமையா. ஓ, அந்த பெருட்டுற மாதிரி கிடக்கும் ஆக்களை விளங்கு ஐயா.
ரைட்.
அப்போ இவ்வளோ விஷயம் ஐயா நான் எல்லாம் செய்து போட்டேன்னு ஐயா.
ஓ
அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுகளெல்லாம் செலவுகள் வந்து கொஞ்சம் கூட கூட கிடக்குது.
ஓ செலவு வந்து தேவையான டொலர்ஸ் வந்து அனுப்புவாங்க, சரிதானே?
ம். ஓ. ம்.
நான் இங்கே உம்மண்டா எனக்கு அங்கே அக்கௌண்ட் நிறைஞ்சிடும். பார்த்தனே எல்லாம் இருக்கா.
ஓ.
முதல் நான் போட வேண்டாம்னு சொன்னால் இப்போ போட சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ ஏன்னு சொன்னால் முந்தி எங்களுக்கு தேவைப்படலை, இப்போ கட்சி ஆரம்பித்தா கட்டாயம் நிதி தேவை, சரிதானே?
ஓ. ஓ.
அப்போ நீங்கள் அனுப்புறதை அனுப்புங்கோ, நாங்கள் வந்து செய்கிறத செய்வோம்.
ஓ. ஓ. ஓ.
ஆ ஓ மற்ற நான் ஒரு ரூபாவும் கணக்காக காட்டுவேன், ஒரு ரூபா கணக்காக காட்டுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓ, அப்போ அப்படி செய்வோம் ஐயா. அப்போ பிரச்சனை இல்லை. ஓ. ஓ, அடுத்து உங்களுக்கு அந்த சொல்லி தேவையில்லை ஐயா. நீங்கள் வீட்டில் இருக்க இப்படி இப்படி பாத்ரூமுக்கு போய்க்கல, இப்படி இப்படி போய் என்ன
இல்லை அது நான் வளமையானதானே. இப்படி கதைக்க இப்படி கதைப்பேன், மேட பேச்சுகளை மழை ஒழுங்கு எடுத்தீங்கன்னா இப்படி இப்படி தான் கதைப்பேன் நான்.
ஓ அந்த இப்படி இப்படி காட்டேக்கல கொஞ்சம் இந்த கையை விரிச்சிங்கன்னாலும் அந்த வெற்றி மாதிரி காட்டும்.
ஆ இப்படி வி என்றா வெற்றி வின்.
அந்த இப்படி என்ன இப்படி இப்படியா இவ்வளோதான் விஷயம் ஐயா.
ரைட். ஆ
அடுத்தது இந்த அக்கௌண்ட்டுக்கு இருக்கா காசை போட்டு விடுங்க. இந்த கொடி விஷயம் லோகோ விஷயம் எல்லாம் டிசைன் பண்ணணும்.
ம்
அடுத்தது கூட ட்ரெஸ் கோட் இருக்கா பார்க்கணும் ஐயா.
அப்படியா தெரியும்.
இப்போ
நான் டைகள் கட்டி அப்படி இப்படி வேட்டி ஒன்று கட்டினா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை கொஞ்சம் ஏன்னு சொன்னால் இப்போ இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் போகணும்.
நான் வேட்டி சால்வு. ரைட்.
அப்போ ஒரு 5-6 வகையான உடுப்பு செட்டுகள் வந்து நாங்கள் உடனே ரெடி பண்ணுவோம்.
ஓகே.
ஒன்று வேட்டியாக இருக்கும், ஒன்று சாரமாக இருக்கும், விலங்கு ஐயா.
ஒன்று பொறுமையில இருக்கும், பர்தாவாக இருக்கும்.
ஒன்று அந்த இது என்ன பியாமாவோ வருதாவா அப்படியான இதுகள் எல்லாம் இருக்கு ஐயா.
ஓ
அப்போ அதே மாதிரி நாங்கள் கொஸ்டியூமரை கொண்டு வந்திருக்கோம், டிசைன் பண்ணி வைக்கணும் ஐயா. என்ன என்ன ஐயா சரி.
கட்டாயம் கட்டாயம் எல்லாம் செய்ய தான் பண்ணுமோ.
அப்போ அது அந்த விஷயத்தையும் இருக்கா பார்க்குறேன். அடுத்து எனக்கு இந்த காசு இருக்கா போட்டு விடுங்க.
ரைட்.
ஆ தெரியும், இந்த காசு இருக்கா போட்டு விடுங்க.
நீங்கள் எல்லாத்தையும் டிசைன் பண்ண ரெடி பண்ணுவோம். இப்போ அடுத்த ஜனாதிபதி நானாக தான் இருக்கும், கவனமாக இருக்கும்.
அடுத்து அதுலேயே இருக்கா வாங்க, உங்களுக்கு இருக்கா அதில்
என்ன சும்மாவே இந்த ஆட்டம் ஆடுறா ஜனாதிபதி வந்தால் உங்களோட கதை வேறு, கவனமாக இருக்கும்.
அதுலேயே இருக்கா வாங்க, டப்பன் இருக்கா ஆக்கள் இருக்கா சந்திச்சுட்டு போவோம்.
சரி.
ம். ஓ ஹலோ ஹலோ. ஓ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ தெரியும் தானே, எங்களோட ஆக்கள் விரைக்கல நேர்மையான ஆக்கள் விரைக்க நாங்கள்லாம் தூக்கி விட வேணும். ஓ பின்ன சும்மா அந்த சம்பளத்தில் ஒன்றும் செய்ய இல்லாதப்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசுகளை தந்தால் தான் நான் இதில் கொடுத்து ஒரு மாதிரி சேவ் பண்ணி அந்த மேலே கொண்டு வந்துடலாமாப்பா. எங்களுக்காக தானே, எங்களோட மக்களுக்காக தான் நிற்கிது அந்த. ஓ அதெல்லாம் கட்சிக்கு தான் போகுது. அந்த காசெல்லாம் கட்சிக்கு போய் மக்களுக்கு சேரும். அந்த கட்சி கூட மக்களுக்கு சேரும். நீங்கள் பிரச்சனை இல்லை, அந்த காசெல்லாம் கொண்டு வாங்க சரியோ. ஆ ஆ சரி சரி, நான் பாரு இன்னொரு ஆள் கொடுக்கணும், பாரு பாரு.
ஆ வணக்கம். என்ன மாதிரி போகுது?
ஓ சார் வணக்கம்.
எல்லாம் கிடைக்குதோ?
வணக்கம் சார்.
ஏதாவது பிரயோசனமாக இருக்கும்?
ஓம் சார், பரவாயில்ல சார், பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் கதைச்சு கொண்டு நிற்கிறோம், ஒரு தூரம் காசு இன்னும் போடுற மாதிரி தெரியலை.
ஆ
இப்போ அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ எங்கள்கிட்ட எங்கள் காசு இப்போ அவர் ஏதாவது ஒரு நிலைமைக்கு வரட்டும் நாங்கள் போடுறோம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
அப்போ அதான் நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ 1-2 பேர் போடுறேன்னு சொல்லி கிடக்குது.
ஆ
அப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் செல்லுமன்ற மாதிரியும் கிடக்கு.
சரியா?
அப்போ அதுதான் நாங்கள் யோசிக்கக்கூடியதாக கிடக்குது. இப்போ நாங்கள் எங்களை சப்போர்ட்டும் செய்யத்தானே நீங்கள் எங்களுக்காக வந்திருக்கிறீர்கள். அப்போ எங்களை சப்போர்ட்டை செய்யணுமென்று கூட தான் நான் இப்போ வெளிநாடுக்காரர் எல்லாருக்கும் அடிக்கடி அடித்து காசு ஒழுங்கு பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
ஆ சரியோ. ஆ
அப்போ அது பிரச்சனை இல்லை, வந்துடும்.
ஆ
சேவையில் நீங்கள் உங்கள் வடிவாக செய்யுங்க சார்.
என்ன சொல்லுங்க. அப்போ இப்போ தேர்தலுக்கான சகல செலவுகளையும் நீங்கள் செய்ய வேணும்.
ஓ
அப்போ இப்போ எனக்கு தெரியும் தான். இப்போ நான் பிறகு காரையும் பித்து அதையும் பித்து இதையும் பித்து ஒன்றும் செய்யலாது.
ஓ ஓ ஓ
அப்போ வந்தால் அதுக்கான இதுகளை செய்யணும். நீங்கள் முந்தையும் எல்லாம் சேர்த்த நீங்கள், இங்கே உள்ளவைக்கு சேர்த்து கொடுத்த நீங்கள், நீங்களும் அதிலானே வாழ்ந்த நீங்கள்.
ஓ
உண்மையும் கதைக்கணும்.
இல்லை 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 இல்லை, அது சரி சார்.
நீங்களும் அது அதிலானே. அப்போ ஓ ஆ
என்னென்னா இப்போ வருது. இப்போ நாங்கள் உங்களுக்காக தான் நாங்கள் காசுகள் சேர்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ காசுகள் வருது, பிரச்சனை இல்லை. உங்களோட செலவுகள் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம், பிரச்சனை இல்லை. நீங்கள் முழு மூச்சாக மக்களோட அண்டி வெற்றி பெற வேணுமன்றதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
சரி. ஓ எனக்கு நீங்கள் காசு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் சும்மா இன்ன வச்சுக்கொண்டு அவைகிட்ட அவளாதா இவளாதான்ட்டு உண்டியெல்லாம் சேர்க்கிறீங்களா?
இல்லை சார்,
முந்தி சேர்த்த மாதிரி.
இல்லை இல்லை, அதான் சார். என்ன சொன்னால் இப்போ நீங்கள் எங்களோட மக்களுக்காக நிற்கிறீங்களோ, அப்போ அதால் நாங்கள் எங்களோட சப்போர்ட்டே நாங்கள் செய்ய வேணும் ஐயா, விளங்குது.
ஓ
அப்போ அதுக்காக தான் பாடுபட்டு இங்கே நின்று வெளிநாடுகளுக்கு அடி அடி அடித்து அவை வேட்டுன்னு சொல்லி காசுகள் சேர்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ
இப்போ
நீங்கள் சேர்த்தப்ப நீங்கள் வசதியாக குடும்பம் பிள்ளைகளோட இருங்கப்பா. இந்த பேரை வச்சு சேர்த்து பிறகு நான் எப்படா துளை வேண்டு பார்த்து இருப்பீர்கள்.
ம்
துளைஞ்சு முடியும் முழுக்க சுருட்டி கொண்டே சுவிஸ் ஆங்கிலம் அங்கேயும் இங்கேயும் போட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து கிடக்கிற காணியம் பூமியம் வேண்டி எங்களுக்கு தூச்சான் அடிச்சோன்னு இருப்பீர்கள்.
இல்லை சார், இல்லை
இதுவள் வேண்டாம். நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்கோ. மற்றபடி உங்கள் காசு இருக்கிற வேலை வெளிநாட்டுக்கார காசுன்ற வேலையை போகாதீங்க.
இல்லை சார். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட சப்போர்ட்டு செய்யத்தானே சார் வேணும் உங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். இல்லை அது முந்தி ஏதோ எல்லாம் நடந்தது தான், இல்லைன்னு சொல்லல.
என்ன ஐயா உங்கள்கிட்ட சப்போர்ட்
அதாவது இல்லைடா.
அது வேலை செய்யாத இடையில ஏதோ
ஓ அப்போ முந்தி அப்படி இப்படி ரெண்டெல்லாம் நடந்தது தான் சார். அது இல்லைன்னு நாங்கள் மறுக்கல.
ஆ
இப்போ நாங்கள் அதே மாதிரி இன்னொரு ஆள் நீங்கள் விரைக்கல ஐயா, நாங்கள் வந்து உங்களை தூக்க வேணும், உங்களுக்கு சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தர வேணும், கட்டாயம் வெற்றி பெற வேணும், எங்களுடைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும்ன்றக்காக தான் நாங்கள் காசு இயக்க வலிக்கிறோம். இந்த இந்த அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
உங்கள்கிட்ட கதையில் கேட்க எனக்கு நித்திரான் வர்றது ஒன்று ஒரு பிரச்சனை.
ஓ ஓ ஆ பொறுங்க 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 வாரேன் சார், நிற்கிறாரு, பொறுங்க வாரேன். ஆ.